நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஸ்ரீகாளஹஸ்தி டெம்பிள் தான் வந்திருக்கோம். ஒரு எப்போ வந்தாலும் இங்கே ஒரு நாள் தங்கி இருந்து பார்த்துட்டு போகிற மாதிரி வாங்க. பரிகாரம் ராகு கேது பூஜை பண்ணுறவங்களாம் நைட்டு மேலே பாருங்கள். ஸோ சிவனும் பார்வதி எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் லைட் போட்டிருக்காங்கன்னு சுற்றியும் பாருங்கள். அதுலேருந்து வர ரூம் போகிற வழி. இங்கே எல்லாருமே ரூமுக்கு இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நீங்களே ஒரு நல்ல ரூமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நாங்களும் ரூமுக்கு வந்துட்டு கொஞ்சம் குளிச்சு கிளிச்சு ரெடி ஆகிட்டு காலையில் கிளம்புறோம். மார்னிங் அப்படியே முன்னாடி மெயின் கோபுரம் வழியாக போகிறோம். இங்கே 4 வழி இருந்தாலும் நாங்கள் போனது மெயின் வழியில், மெயின் ராஜகோபுரம் வழியாக உள்ளே போகிறோம். போகிற வழியெல்லாம் அப்படியே பாருங்கள். ஆனால் ராஜகோபுரத்தை பார்த்துக்குங்க. அப்படியே கடைக்காரங்களாம் செருப்பு விட்டுட்டு போங்க, இந்த வாங்க வாங்க ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க. அப்படியே பூஜை பொருள் வாங்கிக்க சொல்லி ஏமாற்றுவானுங்க. இது எல்லாமே எல்லா கோயிலையும் நடக்கிறது தான், இங்கே மட்டும் புதுசு இல்லை. நீங்கள் ரூம்லேயே உங்கள் லக்கேஜ்லாம் வச்சுருங்க. தேவையான முக்கியமான தண்ணி, முக்கியமானது மட்டும் கொஞ்சம் கையில் ஹேண்ட்பேக்கில் எடுத்துக்கோங்க, கேரி பண்ணிக்கோங்க. கோயிலுக்குள்ளே போகும்போதே உங்களுக்கு பூஜை சாமான் வாங்குற எல்லாமே கிடைக்கும். இது வழியாக உள்ளே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கிட்டே கேட்பாங்க வேணுமா வேணுமான்னு. நீங்கள் என்ன பரிகாரம் பண்ண போகிறீங்க, என்ன பூஜை பண்ண போகிறீங்களோ அதுக்கான இது மட்டும் வாங்கிட்டு போங்க. இதில் நார்மல் டிக்கெட் இருக்குது, 50 ரூபா டிக்கெட்டு, 200 ரூபா டிக்கெட்டு, 500 ரூபா டிக்கெட்னு வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நீங்கள் எதில் வேணால் போகலாம். அங்கே மாடுக்கு சாப்பாடு கொடுக்கறது கொள்றதெல்லாம் கூட அன்னதானம் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. விநாயகர் சிலை ஃபஸ்ட்டு இருக்கும், அதை கும்பிட்டு அப்படியே நந்தியெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போங்க. அது லைன் போயிட்டே இருக்கும், அந்த லைனை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு, ஆனால் மற்ற டைமை விட இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் ஹெவி கிடையாது. சுற்றி பாருங்கள் கோயில் அழகு எப்படி இருக்குன்னு. இயற்கையான இதில் நல்ல இடத்துல இருக்குது. இது கட்டுமானமும் உள்ளே இருக்க லைட்டிங்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் மஸ்ட் விசிட் பண்ணலாம், நல்ல லொக்கேஷன். வாயு பகவானுடைய பஞ்சஸ்தலத்தில் ஒன்று. இந்த குட்டி பசங்க இருக்கானுங்களே, சும்மாவே இருக்க மாட்டானுங்க, ஒரு இடத்துல ஒழுங்காக இருக்க மாட்டானுங்க. இவனுங்க பண்ணுற அக்கிரமத்தெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் என்னென்ன பண்ணுறானுங்கன்னு. இவனுங்க இப்படித்தான் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவானுங்க பாருங்கள்.
ஒருத்தன் ஏதாவது ஒன்று பண்ணால் அதை பிடிச்சிட்டு அதே மாதிரி எல்லோரும் பண்ணுவானுங்க. பாருங்கள் எப்படி தொங்குறானுங்கன்னு. இவ பிச்சு எடுத்துருவானுங்க போலயே விட்டா இவனை. இவனை காப்பாற்றுறதுக்கு வந்துக்கிட்டே இருக்காரு அவங்க அப்பா. வந்துட்டார், பிடிச்சி காப்பாற்றிட்டு தூக்கிட்டு போகிறாரு. இவனுங்க கிட்ட இருந்து தனியாக இழுத்துட்டு வந்துட்டார். பார்த்தீங்களா, அவங்க டேடி கிட்ட போனோடனே அவன் அமைதியாகிட்டான். நல்ல பையனா சமத்தா. இப்போ பாருங்கள், துள்ளி குதிப்பான் பாருங்கள், கையிலேயே பிடிக்க முடியாது இவனை. அவனை விட்டோன்னே எங்கே எகிரி குதிச்சு ஓடுறான்னு மட்டும் பாருங்கள். இப்போ நம்ம கோயிலை வந்து தரிசனம் முடிச்சு வெளியே வந்து பார்த்தாச்சு. அடுத்து நம்ம kannapar கோயிலுக்கு தான் மேலே போயிட்டுருக்கோம். அங்கே அம்மன் கோயில் தெரியுது பாருங்கள். அவ்வளோ தூரம் நம்மளால் 1000 படிக்கட்டுலாம் ஏற முடியாது. ஒரு 200 படிக்கட்டு ஏறி நம்ம இங்கே மட்டும் பார்த்துருவோம். kannapar கோயில் கொஞ்சம் ஈஸி தான் பார்க்குறது. அதில் வாங்க போகலாம். போகிற வழியில் கல் அடுக்கிறாங்க வீடு கட்டுறதுக்காக. இந்த பசங்க எவ்வளோ தான் வீடுக்கு கட்டுறதுக்கு கல் அடுக்குனாலும் உழைப்பால் தான் கட்ட முடியும்னு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அதனால ஒரு நம்பிக்கை, கட்டுறதை கட்டுவோம். இந்த பையனை பாருங்கள், பசிக்கும்ல எனக்கும் அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்கான். உண்மையிலே மேலே போகும்போது ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லதாக போச்சு, சாப்பிட்டுட்டே வரானுங்க. கொஞ்சம் அங்கங்கே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நாங்கள் மேலே போயிட்டுருக்கோம். பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த கோபுரம். எல்லா கோபுரத்துலேயும் 4 பக்கத்து வழியும். நம்ம வந்து மெயின் என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் இருக்குது. முடிகிறவங்க மேலே வரைக்கும் போயிட்டு போவாங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் கால் வலி முட்டி வலி இருக்கவங்க கீழே இருந்துட்டு பார்த்துட்டு அப்படியே கூட போயிடுவாங்க. எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து மேலே எப்படியோ வந்துட்டோம். kannapar ஆலயத்துக்கு வந்துட்டோம். மேலே தரிசனம் முடிஞ்சிச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதோட பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.